ஜேஎஸ்கேக்கும் நம்ம போரல் ராயல் அன்றைக்கி வந்து ஒரு சரியான ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஆனால் கம்மியான ஸ்கோர் தான். எப்படி சொல்கிறது, நம்ம jsk என்ன தான் மேட்ச்சில் தோற்று இருந்தாலும் ஆனால் ஜெயிப்பாங்கன்னு இதெல்லாம் எதிர்பார்த்தாங்க. நான் அந்த எதிர்பார்க்க இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பேட்டிங் வந்து ஆடல நம்ம jsk பொறுத்த வரைக்கும். Bairstow மட்டும் மேட்ச்சில் அந்த இன்னிங்ஸ் ஆடலைன்னா கண்டிப்பாக jsk வந்து அறுபது எழுபது ரெண்டு தான் அடிச்சிருப்பாங்க. அதுதானே உண்மை. ஏன்னா அறுபது ரன் அடி ஒரு குரூஷியல் டைமில் ஒரு பங்களிப்பு கொடுத்து டீமுக்காக தனித்து போராடினார். ஏன்னா அவர் இல்லைனா கண்டிப்பாக அந்த ஸ்கோரே வந்திருக்காது. ஏன்னா எல்லாருமே விக்கெட் விடும்போது நம்ம ஃபாஃப், நம்ம டூப்ளசி, நம்ம டூவில்லர்ஸு எல்லா விக்கெட் விடும்போது இவர் நின்று ஆடினால தான் ஸ்கோரே வந்துச்சு. இல்லை ரொம்ப மோசமான ஒரு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆறு விக்கெட் விஷயத்தில் என்ன தான் நம்ம பொருள் வெற்றி பெற்றாலும் jsk தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த ஸ்கோர் வந்ததுக்கு காரணமே நம்ம Bairstow தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பாஞ்சு ரன்னு இருபது ரன் அடிச்சிருந்தாலே கன்ஃபார்மாக ஒரு சொல்கிறது கிட்ட போய் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ஓவரில் வந்து சிக்ஸ் அடிச்சு தான் ஃபினிஷ் பண்ணாங்களே அந்த பாலை வந்து ஒரு முப்பது ரன் இருந்துச்சுன்னா அந்த ஒன்று அஞ்சு பால் வெளியே இருந்திருக்கும், ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒன் ஃபார்ட்டி செவன் ரெண்டு தான் அடித்தாங்க. இருந்தாலும் பாருங்க, நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நம்ம சூப்பரான இன்னிங்ஸ் ஆனால் நம்ம Bairstow சொல்லலாம். எனக்கு ஒன்றே ஒன்று தான் கைஸ் புரியல, பத்திரனா எதுக்கு ஒரு மேட்ச் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஒரு மேட்ச் பிளேயிங் விளையாடுறான்னு தெரியல. பிச்சுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்களா என்னன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரனா பொறுத்த வரைக்கும் ஒரு all format player, all T twenty cricket ஆடுவார், எல்லாமே ஆடுவார், ஒரு எல்லா மேட்சுமே ஆடுற ஒரு பிளேயர், அவர் எல்லா இன்னிங்ஸுமே ஆடுவார். அவர் எதுக்கு நம்ம ஃபாஃப் வந்து பதுக்கி வைக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா பதுக்கி வைக்கிறாரா இல்லை எடுத்து ஒழிச்சு வைக்கிறாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவர் எல்லா மேட்சும் விளையாடுறது எனக்கு அதிக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் மேட்ச் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பத்தின பொறுத்து இம்பாக்ட் சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாரோ அந்த மாதிரி ஜேஎஸ்கேக்கு பண்ணுவார். ஆனால் ஃபாஃபுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லையான்னு தெரியல, அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேது. எனக்கு தெரிஞ்சு நான் கண்டினியூ வாய்ப்பு கொடுத்தாலும் நிரூபிப்பார். உங்களுக்கு அடுத்த jsk அப்டேட்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Like and share and subscribe.